naaval pazham rasam செய்ய போகிறோம். அது குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். நாவல் பழ ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: naaval pazham 200 கிராம், துவரம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், முழு ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், முழு மல்லி 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டேபிள் ஸ்பூன், பூண்டு 5 பல், காய்ந்த மிளகாய் 5, சிறிதாக நறுக்கிய சின்ன வெங்காயம் 10, சிறிதாக நறுக்கிய தக்காளி 1, கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவு, எலுமிச்சம்பழம் 1, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. naaval pazham rasam செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது naaval pazham அப்படின்ட்டு சில இடத்துல சொல்லுவாங்க. நீங்கள் திருநெல்வேலி அந்த சைட்லாம் போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன் naava palam அப்படின்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர் சைடு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் naga pazham அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை வச்சு ஒரு ரசம் செய்ய போகிறோம். முதல்ல என்ன செய்ய போறோம்னா, நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் துவரம்பருப்பு, முழு ஜீரகம், முழு மல்லி, மிளகு. நார்மலாக நம்ம வீட்டிலலாம் ரசத்துக்கு என்ன செய்வோம்னா நல்லா மிளகு யூஸ் பண்ணுவோம். அதே நேரத்தில் காஞ்ச மிளகா, பூண்டை வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இங்கே தோல் எடுக்காமல் வச்சுருக்கேன், அதனால் அப்படியே சேர்த்துலாம். இதை வந்து என்ன செய்ய போகிறேன்னா ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரன்னு நம்ம வீட்டிலலாம் ரசம் செய்வோம் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா, நான் இது மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப வந்து பேஸ்ட்டாக வந்து ஆக்கிறாதீங்க. இது வந்து நீங்கள் அது மணந்து பார்த்தாலே வந்து அந்த ரசம் நம்ம வீட்டிலலாம் செய்வோம் இல்லையா, செமையாக இருக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நான் மிக்ஸ் பண்ணி தான் இதை செய்ய போகிறோம். ஸோ இப்போது நான் வந்து ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கு பிறகு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு பிறகு கடுகு, வீட்டில் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ரசம் எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதில் என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே வந்து தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து இதில் சேர்த்தாச்சு. இதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துருங்க.
இதை வந்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த தக்காளி வந்து கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கியாச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம இந்த கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே சேர்த்துடலாம். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதோடைய பச்சை வாடை போகணும். அதனால் ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அந்த மணம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வீட்டில் செய்வோம் இல்லையா, அந்த ரசம் அப்படி ஒரு சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நான் வச்சுருக்கிற இந்த நாவல் பழத்தை என்ன செஞ்சுருக்கேன்னா நல்லா பிசைஞ்சி அதோடைய குட்டையெல்லாம் தூர எடுத்துட்டேன். எடுத்துட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து வச்சுருக்கேன். அதை வந்து என்ன செய்ய போகிறோன்னா இதில் அப்படியே சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த நாவல் பழம் அந்த கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து என்ன செய்யணும்னா ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து இந்த நாவல் பழம் ரசம் வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா எலுமிச்சம்பழத்தை புளியலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், புளியை வந்து கரைச்சி கூட இதில் ஊற்றலாம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், கொஞ்சம் புளிப்பு வேணும், அதனால நான் எலுமிச்சம்பழத்தை அப்படியே லைட்டாக புளிஞ்சு விட்டுறேன். இது வந்து எவ்வளோ தேவைப்படுதோ தேவையான அளவு நீங்கள் எலுமிச்சம்பழத்தை இதில் புளிஞ்சு விட்டுருங்க. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதே நேரத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே ஒரு சின்ன தாளிப்பு கரண்டி எடுத்திருக்கேன். அந்த தாளிப்பு கரண்டி வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதை வந்து தாளித்து ஊற்ற போகிறோம். அதனால் கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் வந்து சூடாயாச்சு. இதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சம் காஞ்ச மிளகாய். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா பொரிஞ்சு வரும்போது என்ன செய்கிறோன்னா, இதை எடுத்து அப்படியே நம்ம இந்த நாவல் பழம் ரசம் இருக்கு இல்லையா, இதில் அப்படியே சேர்த்துடலாம். இப்போ இங்கே ஆல்மோஸ்ட் என்ன ஆச்சுன்னா நம்ம இந்த தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம வச்சிருக்கிற இந்த நாவல் பழம் இருக்கு இல்லையா ரசம், அதில் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். கடைசியில் தேவையான அளவு உப்பு. இப்போது நம்மளுடைய இந்த நாவல் பழம் ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீ பார்த்தா வந்து ஒரு மாதிரி கலரில் இருக்கும், ஆனால் வந்து ரைஸோட சேர்த்து சாப்பிடும் போது செமையாக இருக்கும். ஆனால் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும், அதே நேரத்தில் ஒரு துவர்ப்பு தன்மை இருக்கும். அது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்மளுடைய நாவல் பழம், அதாவது நவாப்பழ ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம்.